வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான Tata 407 பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் கேட்டுகிட்டு இருந்தால் low budget வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2005 மாடலு, 2005க்கு 2011 கரூரில் வந்து ரீபால்பில் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்குற பெயிண்டிங் எல்லாமே சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வண்டி இதே கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் தாங்க இருக்குது, ஒரே ஓனருங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே புது டயருங்க, ஒரிஜினலு. 4 டயருமே 100% கம்மி இல்லாமல் இருக்கும். வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா 2025 8ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 இயர் பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. டேக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க. ஸோ low budget தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. வண்டி எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வண்டிக்கு உள்ள இன்டீரியர் அதே மாதிரி பார்த்திங்கன்னா சப்பு, ஆடியோ, வீடியோ ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஒரு டிவி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. எல்லா சீட்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு புஷ்பேக் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும் வண்டி. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைனா தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் தான் இருக்குங்க இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11,40,000 ரூபா சொல்கிறாங்க. 11.40. அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வந்து வண்டியை பார்க்கட்டும்னா கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன்லையும் வீடியோ ஸ்க்ரீன்லையும் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் கமெண்ட்லையும் வண்டி நம்பர் வரும். வண்டி ஓனர் நம்பரை பின் பண்ணியிருக்கேன். மறக்காமல் கால் பண்ணி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.